பேரும் சேர்ந்து வந்துருமா. அது மாதிரி இருக்கு. அந்த நெல்லை பரப்பு எப்படி இருக்குதுன்னா, உங்க இடத்திலேயே ஐயாயிரம் போட்டீங்கன்னா உங்களுது, பத்தாயிரம் போட்டீங்கன்னா அவனுக்கும் சேர்த்து வரும். புரியுங்களா? அதனால ஃபுல்லா டெக்னாலஜி பண்ணி இதுக்கு ஒரு பாடி அமைச்சு இதுக்கு ஒரு ஒரு கமிட்டி வச்சு இவன் இவன் இவ்வளவுதான் உற்பத்தி பண்ணணும்னு வரையறை கொடுத்து குவைத்து நினைச்சதெல்லாம் இழுக்க முடியாது, ஈரான் நினைச்சதெல்லாம் இழுக்க முடியாது, அமெரிக்கா இது சவுதி நினைச்சதெல்லாம் இழுக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய நிலப்பரப்பு, அவங்களுக்கு பூமி கீழே எவ்வளோ அந்த தங்கமலை இருக்கு, எவ்வளோ டெப்த்தில் எந்தெந்த பகுதியில் மலை இருக்குன்னு நீங்கள் நெட்டில் அடிச்சு பாருங்க. அந்த ஷேடு காட்டுவான். இருக்கிறதுல ரொம்ப அடர்த்தியா எங்க இருக்கு எண்ணெய்? சவுதியில தான் எண்ணெய் இருக்கு. ரொம்ப பிரவுன் கலர்ல காட்டுவான் அந்த மேப்ல. சவுதி பார்த்தீங்கன்னா அட்டை கருப்பா இருக்கும், இது பார்த்தீங்கன்னா லைட்டா ஷேடு வெளுத்து இருக்கும். எது? ஈரான். ஈரான் இதெல்லாம். ஈராக் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்டை கருப்பா இருக்கும். சவுதிக்கு அடுத்த ஸ்டேஜில் அங்க இருக்கும். அப்போ சவுதியில ரொம்ப, ஈரான்ல அதை விட கொஞ்சம் கம்மி, ஈராக்ல ஈரான்ல எல்லாம் அதோட கொஞ்சம் கம்மி. இப்போ இந்த அக்ரிமெண்ட் இவங்களுக்கு இருக்கும். அப்ப நீ அதிகமா எடுக்காத, நான் அதிகமா எடுக்காதங்கிறதான் இவங்களுடைய பஞ்சாயத்து. அந்த ஹதீஸ்ல வர வார்த்தை அப்படியே பொருந்தது பாருங்க. இவன் விட்டா இவன் அதிகமா எடுத்துருவான். இப்போ இவங்களுக்கு சண்டை எப்போ வரும் அப்படின்னா, அதிகமா இவன் உற்பத்தி திருட்டுத்தனமா பண்றது இவங்களுக்கு தெரிஞ்சா இவங்க அதுக்கும் கணக்கு வச்சிருப்பாங்க. இவங்க அது எப்படி அளக்குறாங்கலாம் தெரியல, அதெல்லாம் டெக்னாலஜி விஷயம்னு வைங்க. இன்னைக்கு அவன் எக்ஸ்ட்ரா நாலு குடம் எடுத்துட்டானா இவனுக்கு தெரிஞ்சிரும், இன்னைக்கு மாப்பிள்ளை வச்சு உறிஞ்சிட்டான் அப்படின்னு. உடனே அடுத்த நாள் பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிரும், எதுக்கு உறிஞ்ச அப்படின்ட்டு கட்டுப்பாடுகள் விதிச்சிருவாங்க. இதுக்கு இதுக்கு நீங்க கோரிக்கை வைக்கணும், நீங்க எக்ஸ்ட்ரா உரியணும் அப்படின்னா கோரிக்கை வைக்கணும். சமீபத்தில் கூட ஈரான் கோரிக்கை வச்சது நிராகரிக்கப்பட்டது. எங்களுக்கு ரொம்ப வறுமையா இருக்கு, நாங்க பெட்ரோல் எக்ஸ்ட்ரா விற்க ஆசைப்படுறோம், அதனால ஒரு நாலு குடம் எக்ஸ்ட்ரா உரியறதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னாங்க, தரமாட்டேன்னாங்க. அப்ப இந்த ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு, இதை புரிஞ்சுங்க. இப்ப நடக்கிற சண்டை ஈரானுக்கும் சவுதிக்கும் சண்டை வந்ததுன்னா எதுக்கு நடக்குதுன்னு அர்த்தம்? எவன் உரியிறான் எக்ஸ்ட்ரான்னு தான் நடத்தும். சவுதிக்கும் குவைத்துக்கும் சண்டை வருதுன்னா எதுக்கு அர்த்தம்? இதுக்கு தான் அர்த்தம். கத்தாருக்கும் இதுக்கும் சண்டை வருதுன்னா எதுக்கு அர்த்தம்? இதுதான் அர்த்தம். இந்த இவனுக்கு எதுக்கு சண்டை போட்டாலும் நாம யாருக்கும் சப்போர்ட் பண்ண முடியாது. இவங்களுடைய எந்த காரியத்திலும் நமக்கு சம்பந்தமே கிடையாது. ரசூல்லா சொன்னா குரான்ல வருது இல்ல, தீனை துண்டு துண்டா பிரிச்சுக்கிட்டு இவங்க போயிட்டாங்க, இவர்களுடைய எந்த காரியங்களிலும் நபிய உமக்கு சந்த சம்பந்தம் கிடையாதுன்னாங்கள. இவன் சாவறான் எல்லாருமே பாத்தில தான் சாவறான். சாவறவன் எல்லாருமே கொல்லவனும் கொல்லப்பட்டவனும், அது ஒரு ஹதீஸ் இருக்குல்ல. ரெண்டு பேர்ல ஒருத்தங்கிட்ட சத்தியம் இருக்கணும்னு அவசியம் இல்ல, ரெண்டு பேருமே அசத்தியத்துல தான் சாவறான். இவன் ரெண்டு பேர் எதுக்கு சாவணும்? முதல்ல ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்தணும், இஸ்லாத்தை தீனா நடைமுறைப்படுத்தி காட்டணும். அதுக்கு இவன் செத்தானா அது அல்ஹம்துலில்லாஹ், ஆனா அதுக்கு வந்து இவன் சாவல. அதே மாதிரி இங்க நடக்கிற இன்னும் பிரச்சனைகளும் புரிஞ்சுங்க. ஆனா நியூஸ் பார்த்து ஏமாந்துடாதீங்க. அநியாயமா காசிம் சுலைமானியை கொல்லு விட்டார்கள், வீர வணக்கம் காசிம் சுலைமானி, அவனுக்கும் வீர வணக்கம், எல்லாருமே சைத்தான் தான். இவங்கெல்லாம் வந்து ஷஹீதுகள் யாருமே கிடையாது. குர்து இன மக்கள் போராடுறாங்க. இப்போ சிரியாவில் நடக்கிற, இப்போ இதில் நடக்கிற பிரச்சனை என்னது? இங்க துருக்கியில துருக்கியில என்ன பிரச்சனை? குர்து இன மக்கள் தனி நாடு கேட்டு போராடுறாங்க. எதுக்குல இருந்து? துருக்கியிலிருந்து. இந்த போராட்டத்துக்கு ஆயுதம் யார் சப்ளை பண்றா? America, America, Saudi Arabia, சிரியா இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க. யார் சப்போர்ட் பண்றாங்க? இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க. இவங்க சார்பா ஐஎஸ்எஸ் உள்ள இருக்கிறான், இவங்கெல்லாம் இருக்காங்க. ஒரு லட்சக்கணக்கில் இவங்க பிடிச்சி சிறை பிடிச்சி வச்சிருக்காங்க. யாரு? துருக்கி கவர்மெண்ட். ஏன்னா துருக்கியை வீக் பண்ணுங்கிறது, ஏன்னா துருக்கி வந்து பலம் பொருந்திய ஒரு நாடு, நேட்டோவில் ஒரு உறுப்பினர் கொண்ட ஒரு நாடு. மொத்தத்தில் எடுத்த வரைக்கும் நடக்கிறது குருது இன பிரச்சனை. இஸ்லாத்துல இன பிரச்சனை இருக்கா? குருது மக்கள் சத்தியத்திலையா? குருது மக்கள் சத்தியத்துல கிடையாது. அப்ப இவர்கள் குழந்தைகள் கொல்லப்பட்டாலும் சரி, இவன் பொண்டாட்டியை இழுத்துட்டு வந்து விட்டாலும் சரி, இந்த ரத்த ஆறே இவன் ஓடினாலும் சரி, நாம இதுல கலந்துக்க கூடாது. இது தங்கமலைக்காக நடக்கிற சண்டை. அதே மாதிரி சிரியா மக்கள் போராடுறாங்க. சிரியா மக்கள் எதுக்காக போராடுறாங்க? அதுலயும் நம்ம சப்போர்ட்லாம் பண்ண முடியாது. ஏன் சப்போர்ட் பண்ண முடியாது? இன பிரச்சனை தான். இவன் த இவன் யார், அவன் பேர் என்ன? Bashar al Assad. Bashar al Assad வந்து ஒரு சிறுபான்மை சார்ந்த ஒரு லீடர். அங்க இருக்கிறதுலே மைனாரிட்டியா வாழ்ற ஒரு பிரிவை சார்ந்த இந்த இந்த ஷியாக்கள்லேயே ஒரு ரொம்ப சின்ன ஒரு குரூப்பை சார்ந்த பிரிவு, பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது. என்ன பிரிவு அது? ஷியாலே ஷியால அவங்க வந்து எல்லாருமே கிடையாது. அது இருக்கிறதுலே ஷியாக்களே காஃபிர்னு சொல்ற குரூப். ஷியாக்களை அலிர்லியானோ அல்லான்னு சொல்ற குரூப் இவங்க. யாரு? பஷார் அல் அசாத் இருக்கிறாங்களா, உலூஹியா அந்த நம்பிக்கையை வச்சிருக்கிறவங்க. ஷியாக்களே காஃபிர் ஃபத்வா கொடுக்கிற ஒரு குரூப் இது. இப்போ நாம காதியானிகளை காஃபிர் ஃபத்வா கொடுக்குறோம்ல, அது மாதிரி ஒரு குரூப் இது. ஆக கேடுகட்ட குரூப். அப்ப இந்த குரூப் வந்து எப்படி ஆட்சி பண்ணலாம்னு சொல்லி தான் மக்கள் போடுறாங்க. இங்கேயும் வந்து சத்தியத்துக்கான போர்லாம் இது வந்து கிடையாது. அப்போ இந்த நேரத்தில் வந்து கிளர்ச்சி, இன்னும் இந்த சூழ்நிலையில் கிளர்ச்சி பண்ணக்கூடாது. ஏன்னா கிளர்ச்சி பண்ணா அமெரிக்கா உள்ள வந்துடும். அது இவங்க ஒரு பிளே கிரவுண்டா ஆக்கி வச்சிருக்காங்க. யாரு? அமெரிக்காவும் ரஷ்யாவும் மிடில் ஈஸ்டும் ஒரு விளையாட்டு மைதானமா ஆக்கி வச்சிருக்காங்க. இந்த நேரத்துல மக்கள் கிளர்ச்சி பண்ணா அதை தவறா பயன்படுத்துவாங்களா மாட்டாங்களா? சண்டை போடுறதா இருந்தாலும் இப்போ போடக்கூடாதுங்கிறதா மேட்ரு. இப்போ வந்து மக்கள் கிளர்ச்சி பண்ணி இருக்க கூடாது. இந்த கிளர்ச்சியும் தவறான ஒரு கிளர்ச்சி. லிபியா மக்களை வந்து தூண்டி விட்டாங்க அமெரிக்கா. கடாஃபி வந்து கொடுங்கோல் ஆட்சி பண்றான், இவனே நாற்பது வருஷமா ஆட்சி பண்ணான், இவனை அடிச்சு துரத்துங்கன்ட்டு. இப்ப கடாஃபி அடிச்சு துரத்தியாச்சு. இப்ப இவங்களுக்கு என்னாச்சுப்பா? கவர்மெண்டே கிடையாது. எவன் எவன் ஆட்சியாளர் கவர்மெண்டே கிடையாது. நிலையான ஒரு கவர்மெண்டே இல்லாம பஞ்சப்பராரி மாதிரி சுத்திட்டு இருந்தாங்க. அவன் ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்சம் ரூபா பணம் கொடுத்துட்டு இருந்தான் மாசம் மாசம். யாரு? கடாஃபி. வீட்டுக்கு மாசம் ஐம்பது ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஃபண்டு வரும் பொதுமக்களுக்கு. கரண்ட்டு லொட்டு லொசுக்கு எல்லாம் ஃப்ரீ, வீடு கட்டி தருவான். நீ படிக்க போனீங்கன்னா ஃபாரின்ல டாக்டர் படிக்க போனா அதுக்கு சலுகை. அது அப்புறம் செயற்கையாக ஆறு ஓட வச்சானா, ஆறு வந்து ஒன்று உருவாக்கி ஆறெல்லாம் ஓட வச்சு அந்த அளவுக்கு சூப்பராக ஆட்சி பண்ணி மக்களை வந்து சுகபோகத்தில் மூழ்கடிச்சவன். அந்த அளவுக்கு வந்தவன் அவனை தூக்கி விட்டு இவன் என்ன பண்ணாங்க, அந்த சண்டை நடக்குது. இது எல்லாமே பாத்தில் இருக்கிற சண்டை. அரபுகள் மத்தியில் நடக்கிற எந்த சண்டையுமே நாம் என்ன பண்ண முடியாது, சப்போர்ட் பண்ண முடியாது. சத்தியத்துக்குன்னு சண்டை நடக்கும்போது நமக்கு நல்லா தெரியும். இப்போ அந்த சண்டை வந்து எதுங்கிறத நாம பிரித்து பார்க்குற அந்த கெப்பாசிட்டி வந்து புரிஞ்சுக்கணும். அந்த யமனுடைய ச ஈர யமனுடைய இஷ்யூ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து அது ஒரு நல்ல ஒரு இதுக்காக நடத்துகிறாங்க. நபிசுலாம் சொல்கிறாங்களே, யமனுக்கு பர்க்கத் செய்வாயாக, யா அல்லாஹ் ஷாமுக்கு பர்க்கத் செய்வாயாக அப்படிங்கிறாங்கல்ல. இப்போ யமன் வந்து நடக்கிறது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு சண்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளோதான் விஷயம். அப்போ ஈரான் வந்து இந்த மாதிரி தாக்குதல் நடத்துறது இதெல்லாமே தப்பு. இப்போ காசிம் சுலைமானி மேட்டரும் கொஞ்சம் புரிஞ்சுங்க. காசிம் சுலைமானி பொறுத்த வரைக்கும் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தானே கொன்னுச்சு. அமெரிக்காவுக்கு அவர் ஏஜெண்டாக செயல்பட்டவர் யாரு? காசிம் சுலைமானி நல்லவன் வந்து கிடையாது. காசிம் சுலைமானி வந்து ஈரான் நலனுக்காக பாடுபட்டவரே தவிர இஸ்லாம் நலனுக்காக அவர் பாடுபட்டவர் கிடையாது. ஈரானும் சவுதியும் ஒரே குட்டையில ஊறிய மட்டை. இனவெறி, பதவி வெறி, மொழி வெறி, இந்த மூணு வெறிகளை பிடிச்சி தான் இவங்க தொங்கிட்டு இருக்கிறானு. சுலைமானி பொறுத்த வரைக்கும் பினாமி. இப்போ இன்னைக்கு பினாமின்னு நமக்கு தெரியுமில்ல இங்க, அது மாதிரி ஒரு பினாமி. இவங்கள அவங்களே போட்டாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பினாமி. அந்த மாதிரி பினாமியை தான் அவங்க வந்து கொண்டாங்க. சிரியாவில் முஸ்லீம்கள் இன்னைக்கு கொல்லப்படுறாங்கன்னு அந்த அந்த மூமெண்ட்ல நடத்துனது யாரு? காசிம் சுலைமானி தான் முன்னாடி நின்று நடத்துனது. சிரியாவில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அறுபது லட்சம் பேர் வீடு இல்லாமல் இருக்காங்க அகதிகளாக. என்ஆர்சி சொல்கிறோம்ல, அகதிகளாக வீடு இல்லாமல் வெறும் டென்ட்டில் அறுபது லட்சம் பேர் இருக்காங்க. பத்து லட்சம் குழந்தைகள் அனாதைகளாக இருக்காங்க. அதில் தான் அந்த குழந்தைகளுக்கு அல்லான்னு கூட எழுத படிக்க தெரியாது, அந்த நிலைமையில் இருக்காங்க. கறி சாப்பிட்டு ஒரு வருஷம் ஆச்சுங்கிறாங்க. ஆறரை லட்சம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க மக்கள். இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தவங்க எல்லாம் ஒருத்தர்ல இவரும் ஒருத்தர். யாரு? காசிம் சுலைமானி. இவரெல்லாம் ஷஹீதெல்லாம் வந்து கிடையாது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானில் போய் அடித்தது அந்த அமெரிக்கா வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் போர் தொடுக்கும் போது. அப்போ அந்த நேரத்தில் ஈரான் என்ன பண்ணுச்சு? ஈரானுடைய ஸ்டாண்ட் என்ன இருந்துச்சு? இவர் தலைமையில தான் போய் சண்டை போட்டாங்க. யாருக்கு? அமெரிக்கா கூட சேர்ந்து ஆப்கானிஸ்தான் தாலிபான்களை வந்து யாரு கொன்று குவிச்சா? காசிம் சுலைமானி. அப்போ ஜெனரல், ஆர்மி ஜெனரலாக இருந்தவர். அவர் ரொம்ப பெரிய ஒரு பயங்கரமான ஒரு ஃபைட்டர் அவர், புரியுங்களா? சத்தியத்துக்கான போர் இங்கே எதுவுமே கிடையாது, எல்லாமே அந்த தங்க மலைக்காக நடக்கப்பட்ட இந்த போர். அப்போ இதில் இன்னொரு முக்கியமான இறுதியாக ஒரு விஷயம் பார்த்துக்கலாம். என்ன அப்படின்னா, அந்நிய நாட்டில் நீங்கள் எப்போ போய் போர் எடுக்கலாம்? அப்போ இஸ்லாம் வந்து இப்போ இவங்க சண்டை போடுறாங்க இல்லையா, அந்நிய நாட்டில் நாம போய் சண்டையே போடக்கூடாது, ஹராம். அந்நிய நாட்டில் நீங்கள் எப்போ போய் சண்டை போடணும்னா உங்கள் நாட்டில் கிலாஃபத்து நீங்கள் தெளிவாக உருவாக்கிடணும். உங்கள் நாட்டில் வந்து எவன் அடித்தாலும் அது ஹலாலு. அந்த சண்டை என்னது? ஜிஹாது. தற்காப்புக்காக நீங்கள் அடிக்கிறீங்க, அதுக்கு பேர் ஜிஹாது. ஆனால் அந்நிய நாட்டில் உங்கள் படையை நீங்கள் அனுப்புறீங்க, அந்த இராணுவத்தில் முஸ்லீம்கள் போய் சேரலாமா? சேரவே கூடாது. அந்த நாட்டில் போய் சேரவே கூடாது. அந்த படையில் போய் அடுத்த நாட்டில் போய் அடிக்கவே கூடாது. எப்போ சண்டை போடணும் அப்படின்னா இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவிடணும்.
இஸ்லாமிய ஆட்சியை நிறுவி உலக மக்களுக்கு எடுத்துக்காட்டா நீங்க காட்டணும். இங்க வந்து பாருங்க, எங்க நாட்டுக்கு வாங்க, எங்களுடைய நிர்வாகத்தை பாருங்க, அல்லாஹ் சொல்ற மாதிரி அனைத்து துறைகளும் இங்க நடக்குது. எங்க பொருளாதாரம் அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி, எங்களுடைய சுகாதாரம் அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய எல்லா அரசியல் நிர்வாகங்களும் அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி இருக்கு. நீங்க வந்து பாருங்கன்னு சொல்லணும். பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அழைப்பு கொடுக்கணும். இங்க பாருங்க, நீங்க இதே மாதிரி நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கொடுக்கணும். அப்போ அதை அவங்க கண் கூட பார்த்து அவங்களால குறை சொல்ல முடியாது. ஏன்னா இஸ்லாமிய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கண் கூட பார்த்தா என்ன சொல்ல முடியாது, எந்த டிபார்ட்மெண்ட்லையும் குறை சொல்லவே முடியாது. சிறுபான்மை நசிக்கப்படுறாங்கன்னு அங்கிருந்து இன்டர்வியூ நீங்க எவங்கிட்ட வேணாலும் பேசுங்க. மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஆஹா அந்த கலீஃபா மவராசன் யாரு பெத்த புள்ளியோ, முட்டை போட்டவனுக்கு என்ன புகழ் புகழ்றாங்க மக்கள். திட்ட வச்சிருங்க எம்ஜிஆர், நீங்க காசு கொடுத்து திட்ட வச்சிருங்க பார்ப்போம், போடாமா. நிஜமா நினைச்சு பாருங்க, எம்ஜிஆர் ஏதோ ஒரு காலத்துல வந்து அவன் வீட்டுல சாப்பிட்டு போயிருந்தாருன்னா காலா காலத்துக்கு எம்ஜிஆருக்கு விசுவாசமா அவன் இருப்பான். உமர்ல அவன் எவனா திட்டிடுவானா? உமர்ல அவனுக்கு கிலாஃபத்துல காஃபிர் திட்டுவானா? யூதர்கள் லெட்டர் போடுவாங்க, ஐயா எங்க மே எங்க மேல ஒரு கொடுங்கோல் ஆட்சி உக்காந்துட்டு இருக்கு, ரோமர் ரோமர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு நீங்க படையெடுத்து வாங்கன்னு சொல்லி யார் லெட்டர் போடுவா? உமர் லியோனுக்கு யூதர்கள் லெட்டர் போடுவாங்க. யூதர்களுக்கு உரிமை யார் வாங்கி தருவா? இந்த மாதிரி ஒரு ஆட்சி நீங்க உருவாக்குனதுக்கு அப்புறம் தான் நாம என்ன பண்ணணும், அவர்கள் மேல போர் தொடுப்பது நமக்கு அனுமதிக்கப்பட்டது. அது வரைக்கும் அனுமதி கிடையாது. எந்த அது நாட்டு இராணுவமா இருந்தாலும் அந்த இராணுவத்துல பணிபுரிவது ஹராம். இது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு அடிப்படை இருக்கு, இன்ஷால்லா அதையும் வந்து புரிஞ்சுங்க. எப்படின்னா, இதுக்கு இப்ப நான் சொன்னல, ஒரு கிலாஃபத்தை ஏற்படுத்தி அதை மக்களுக்கு ரோல் மாடல் காட்டி அதை இது பண்றதுங்கிறது, அதுக்கு பேர் என்னன்னா ஹுஜ்ஜத் அப்படிம்பாங்க. அதுக்கு பேர் என்னது? ஹுஜ்ஜத். அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு தூதரை பதினேழாவது அத்தியாயத்துல பதினஞ்சாவது வசனத்துல, ஒரு தூதரை அனுப்பாத வரையில் நாம் எந்த ஊரையும் யாரையும் தண்டிப்பதில்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இது ஒரு அடிப்படையான விஷயம். ஒரு ரசூல் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் பூமியில பனிஷ்மெண்ட் கொடுப்பான். இது பாயிண்ட் நம்பர் ஒன்னு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, முன்னரே வேதனையின் மூலம் நாம் அவர்களை அழித்திருந்தால், இந்த பூமியில நான் அசாபு கொடுத்திருந்தா, எங்கள் இறைவா எங்களிடம் ஒரு தூதரை நீ அனுப்பியிருக்க கூடாதா? அப்பா எடுத்தோன்னு அடிக்கிறீங்க, வாயில சொல்லியிருக்க கூடாதா? சொன்னா நாங்க செஞ்சுட்டு இருப்போம்ல அப்படிம்பா அப்படின்னு சொல்லிப்போம். நாங்கள் இழிவையும் அவமானத்தையும் இத்தனை சண்டை சச்சரவு இதெல்லாம் தேவையா எங்களுக்கு? அடையும் முன் உனது வசனங்களை பின்பற்றிருப்போம், இதுதான் பெட்டரான ஆச்சுன்னு நாங்க செஞ்சுட்டு போயிருவோம்ல, நாங்க எங்களை ஏன் நீங்க எடுத்தோன்னு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான் என்று கூறியிருப்பார்கள் அப்படின்னு சொல்லி இருபதாம் அத்தியாயத்துல நூத்தி முப்பத்தி நாலாவது வசனத்துல இவன் சொல்றான். இவன் இப்படி பேசுவான், இவனை இப்படி பேச வச்சிடாதீங்க, அது என் ஸ்டைலும் கிடையாதுங்கிறான். அல்ல பதினேழாம் அத்தியாயத்துல என் ஸ்டைலும் அது கிடையாது, சும்மா எடுத்தோடனே கை வைக்கிறது, இந்த சக்கை பிரி பிரிக்கிறதெல்லாம் என் வேலையும் கிடையாது, நான் நல்ல விதமா ஃபர்ஸ்ட் அட்வைஸ் பண்ணுவேங்கிறான். அதுதான் அல்லாஹ் சொல்றான். அது நாலாவது அத்தியாயத்துல நூத்தி அறுபத்தஞ்சாவது வசனம். இதுதான் முக்கியமான வசனம். இந்த வசனம் எல்லா ரசூலுக்கும் ஃபிட் பண்ணிக்கணும். இந்த வசனம் தூதர்களை அனுப்பிய பின்னர், தூதரனை அனுப்புனதுக்கு அப்புறம் அல்லாவை குறை கூற மனிதர்களுக்கு எந்த சான்றும் இருக்கக்கூடாது என்பதற்காக. இதுதான் ஹுஜ்ஜத்துங்கிறது. ஆர்கியூமெண்ட்டை ஒரு ஸ்ட்ராங்கா நிரு ப்ரூஃப் பண்ணிடுவார், வேற பேச்சே பேச முடியாது, லாக்கு டோட்டலா அவுட்டு. நற்செய்தி கூறுபவர்களாகவும் எச்சரிக்கை செய்பவர்களாகவும் தூதர்களை அவன் அனுப்பினான். ரசூலை எதுக்கு அல்லாஹ் அனுப்புறான்? ஹுஜ்ஜத்தை நிறுவுறதுக்காக. வாதங்களை கம்ப்ளீட் பண்ணிடுவார், எவனும் அதை பொய்ப்படுத்தவே முடியாது ரசூல் வந்ததுக்கு அப்புறம். புரியுதா நான் சொல்றது?